வணக்கம், good morning, welcome back to MAS Rainman, Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இன்றைய வானிலை அனுமானம் 9 ஏப்ரல் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை அனுமானத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று இரவு வலுவடைந்து நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல் மார்க்கெடு லோ பிரஷராக மாறியிருக்கிறது. மேலும் இது ஆந்திர கடல் பகுதிகளுக்கு வெகு அருகில் நிலை கொண்டிருக்கிறது. மேலும் இன்று மாலை இரவு இது வடகிழக்கு திசையில் ரீகர்வாகி, அதாவது திசை மாறி மியன்மரை நோக்கி நகர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த சலனம் காரணமாக வீசக்கூடிய வேறுபட்ட காற்றின் திசை காரணமாக மற்றும் அரபிக்கடல் வழியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாய்ஸ்சர் ஈரப்பதத்தையும் இந்த சலனம் ஈர்த்து செல்வதனால் ஏற்படக்கூடிய வெப்பம் அதிகமாகும் இனிமேல் தான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த காற்றின் உராய்வுகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய வெப்பச்சலன மழையானது மேற்கு கரையோர பகுதிகளிலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். மேலும் என்சம்பிள்ஸ் ட்ராக் அப்போலிருந்து காட்டக்கூடிய அமைப்பு தொடர்ந்து இப்போ அந்த சலனம் மியன்மரை நோக்கியே செல்லும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை வட்டம் போடப்பட்டிருக்கும் ஒரு உயரழுத்தம் அந்த பகுதிகளில் இன்று நிலவிட்டிருக்கு. இந்த உயரழுத்தம் இன்று மாலைக்கு பிறகாக வலுவிழந்து சென்றுவிடும். அது வலுவிழந்து சென்றதுக்கு அப்புறமா இது ரீகர்வாக ஆரம்பிக்கும். ரீகர்வாகி இது மியன்மரை நோக்கி செல்லும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வலுவிழந்த ஒரு சரணமாக செல்லுமா அல்லது ஒரு மார்ஜினல் புயலாக செல்லுமா அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கும். அடுத்து இந்த அமைப்பின் காரணமாக அடுத்து 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான மேற்கு கரையோர பகுதிகள், குறிப்பாக கேரளாவின் அநேகமான பகுதிகளில் இன்று வெப்பச்சலன மழையானது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னியாகுமரியின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியின் ஒரு சில உட்புற பகுதிகள், திண்டுக்கல், இந்த பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பதிவு, ஒரு சில பகுதிகளில் மட்டும் சொல்கிறேன், லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம், வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகள் ஒரு சில பகுதிகளிலையும் லேசான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கர்நாடகாவில் பெரும்பாலான பகுதிகளில் கரவள்ளி, அதாவது கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். அதே நேரத்தில் ஆந்திராவின் வட பகுதிகள், குறிப்பாக காக்கிநாடா, கோனசீமா, விசாகப்பட்டினம் மற்றும் விஜயநகரம், ஸ்ரீகாகுளம் ஆகிய பகுதிகளில் இன்று மிதமான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய ஒரு அப்டேட். அடுத்த 24 மணி நேரத்திற்கு இந்த பகுதிகளில் மழை இருக்கும். தமிழகம் பொறுத்தவரையிலும் ஒரு வறண்ட வானிலையுடன் கூடிய வெப்பம் 2 டிகிரி வரையிலும் இயல்பை விட கூடுதலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பல படிப்பினைகளை கொடுத்துருக்கோம்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம் நாளைக்கு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have nice day.